So good morning to all, welcome back. இது உங்கள் professor from the dark heaven. So clear கட்டாக நம்ம 2 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்மளோட அக்யூரசி. நான் அதிகமாக பாசிபிலிட்டிஸே கொடுக்கல மார்க்கெட்டில் என்ன நடக்கும் அப்படின்றது. ஸோ இதை சொன்ன மாதிரியே மார்க்கெட்டில் ஒரு சூப்பரான மொமெண்டம் வந்து கீழே வந்து பேங்க் நிஃப்டியில் சொன்ன இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு. எத்தனை பேர் இதை நீங்கள் வாட்ச் பண்ணி ட்ரேட் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் டெய்லி பேங்க் நிஃப்டி நிஃப்டி அனாலிசிஸோட வருவேன். ஸோ அதுவும் அப்டேட்டட் அனாலிசிஸ். ஸோ நான் அப்டேட் பண்ணி என்னோடய ப்ரைஸ் ஆக்ஷன் அனாலிசிஸோடு நான் வருவேன். யார் யாரெல்லாம் அந்த லெவல்ஸை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுவோம், தாராளமாக ட்ரேட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் செபி ரெஜிஸ்டர் கன்சல்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் எடுங்க. நான் ஒரு செபி ரெஜிஸ்டர் ரிசர்ச் அனலிஸ்ட்டு கிடையாது. நான் இங்கே உங்களை எந்த டிப்பு ப்ரொவைட் பண்ண வரல. என்னோடய வியூஸ் நான் என்ன யோசிக்கிறேன்றதை எனக்கு வைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி இருக்குது. நான் செபியில் ரெஜிஸ்டர் பண்ணலைனாலும் என்னோடய வியூஸை நான் வைக்கலாம். ஓகே, ஸோ என்னோடய பர்சனல் வியூவை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணால் தாராளமாக நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ப்ரொவைடட் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் செபி ரெஜிஸ்டர் அனாலிசிஸ் கன்சல்ட் பண்ண அப்புறம் தான். Otherwise I am making this only for education purpose, one and only education purpose. Okay, so யார் யாரெல்லாம் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ, ஸோ போங்க, நோட்டிஃபிகேஷன் ஐக்கானில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்னு இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அப்டேட் பண்ணுற வீடியோ எவ்ரிடே மார்க்கெட்டில் மார்னிங் பிஃபோர் பிட்வீன் 7:30 to 7:40 இந்த கேப்பில் உங்களுக்கு நான் வீடியோவை போஸ்ட் பண்ணிடுவேன். எவ்ரிடே மார்னிங் 7:30 to 7:40 இந்த கேப்குள்ளே மேக்ஸிமம் இந்த கேப்புக்குள்ளே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களோட வியூஸை பேங்க் நிஃப்டியில் என்ன, நிஃப்டியில் என்ன அப்படின்னு நீங்கள் ஐடியா எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் ட்ரேடிங்கில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வெறும் ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்களே டிஃப்ரென்ஸை பார்ப்பீங்க. வெறும் 1 வீக். ஸோ வாங்க நமக்கு இன்றைக்கி உண்டான ஆன்சர்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி உண்டான ஆன்சர்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். கிளியர் கட் லெவல்ஸ் நான் போட்டு விட்ருக்கேன், ரைட்? ஸோ வாங்க, ஸோ என்ன இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு கேப் டவுன். திரும்ப சொல்கிறேன், ஒரு gap down. Okay, right. So sorry, இன்றைக்கி ஒரு கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ண என்ன நடக்கும்? முக்கியமான லெவல்ஸ் பாருங்கள். ஒரு கொஞ்சம் கேப் டவுன் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கேப் டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணால் முக்கியமான லெவல் இந்த 615. நல்லா பாருங்கள், முக்கியமான லெவல் என்னோடது 615, 615, 690 இதெல்லாம் லெவல்ஸ். நான் எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. 690, 614 வச்சுருக்கேன், 614.30 என்னோடய முக்கியமான சப்போர்ட்ஸ். நான் பியூராக புட் சைடில் எப்போ போவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பியூராக நான் எப்போ புட் சைடில் போக போகிறேன், இந்த பக்கம் போனால் தான் 499, சொல்லப்போனால் 498 வச்சுப்போம். ஸோ 498 பிரேக் பண்ணால் புட் சைடு.
அதர்வைஸ் திரும்ப சொல்கிறேன், otherwise I am purely on call side. Market 614லேயும் resistance எடுக்கும், சப்போர்ட் எடுக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் கீழே வந்து இன்னும் கீழே வந்து இந்த 520, 527, 527 support எடுத்து திரும்ப மார்க்கெட் மேலே போகும். என்னோட இன்னைக்கு வியூ கேப் டவுன், அதுக்கப்புறம் மார்க்கெட் அப் சைடு கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஏன்னா இன்றைக்கி எக்ஸ்பைரி. எப்போ மார்க்கெட்டில் இந்த லெவல்லாம் வந்துருச்சுன்னா நான் லாட்டை ஆட் பண்ணிப்பேன். சப்போஸ் இந்த 488, இந்த 4, சாரி, இந்த 498க்கு கீழே போச்சுன்னா நான் லாட்டை எக்ஸிட் பண்ணி புட் சைடில் போயிடுவேன். என்னோடய ஃபஸ்ட் டார்கெட் வந்து 45,400, அதுக்கப்புறம் செகண்ட் டார்கெட் 45,103. ஓகே, அதர்வைஸ் நல்லா பாருங்கள். அதர்வைஸ் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும். இல்லை எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கலாம், 614லேயும் சப்போர்ட் எடுத்து மேலே போகலாம், 690 சப்போர்ட் எடுக்கலாம். எடுத்துருச்சுன்னா 45,828, 45,828 and 45,905 second target, and third target is 45,933. Okay, 45,933. எப்போ 45,933 பிரேக் ஆகுதோ மார்க்கெட் இன்னும் சூப்பராக மூவ் ஆகும். Pure and pure call side போயிடும். ஃபஸ்ட் டார்கெட் 46,048 வந்துடும். செகண்ட் டார்கெட் 46,302, 46,448 and 534 வரைக்கும் இருக்குது அப் சைடில். தயவு செஞ்சு இதை நோட் பண்ணிக்கோங்க. யாரால இங்கே இடத்துல உங்களுக்கு எடுக்க டவுட்டாக இருக்கோ விட்டுருங்க, don't worry. 933 மேலே போனால் மட்டும் கால் சைட் போங்க. திரும்ப சொல்கிறேன், 933 சைட் போனால் மட்டும் கால் சைட் போங்க, அதர்வைஸ் போக வேண்டாம். என்னோடய பர்சனல் ரிக்வெஸ்ட், போகாதீங்க, தேவையில்லை. கிளியர்? I hope என்னோட ஆன்சர்ஸ் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், வாங்க வாங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் என்னோடய லெவல்ஸ், என்னோடய ரேஞ்ச், முக்கியமான ரேஞ்ச் இதெல்லாம். இந்த பாக்ஸ் எல்லாம் என்னோட முக்கியமான ரேஞ்ச். 498லாம் என்னோட முக்கியமான ரேஞ்ச். இதுக்குள்ளே என்ன வேணால் இருக்கட்டும், எனக்கு இந்த பாக்ஸை விட்டு வெளியே போச்சுன்னா மட்டுமே தான் நான் வந்து பியூர்க்கான கால் சைட், இதை விட்டு கீழே போச்சுன்னா பியூரான புட் சைட். ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டிஸ். அதர்வைஸ் மார்க்கெட்டில் கேப் டவுன் எடுக்கும், பேங்க் நிஃப்டி வந்து இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே போகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் அந்த டைரெக்ஷனில். ஓகே, ஸோ வாங்க பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நேராக பேங்க் நிஃப்டி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் வரேன். Coming back, open interest analysis என்ன சொல்லுது? Open interest analysis down side சொல்லுது, மார்க்கெட் கீழே வரும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுது? மார்க்கெட்டு டவுன் சைடு வரும் அப்படின்ற அனாலிசிஸ் சொல்லுது. ரைட்? ஸோ ப்ளீஸ் நீங்கள் இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நீங்கள் சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். Okay, coming back to our Nifty analysis. வாங்க நிஃப்டி இன்றைக்கி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். Nifty 50. Okay, fine, very good. So இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நிஃப்டியில் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்? இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரேஞ்ச் பார்க்க போனீங்கன்னா, நிஃப்டியில் இன்றைக்கி நான் எதிர்பார்க்குறது வந்து ஒரு கேப் அப் அப் சைடு. இன்றைக்கி நான் நிஃப்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு gap up, gap up followed by sideways market. திரும்ப சொல்கிறேன், gap up followed by sideways. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். திரும்பவும் சொல்கிறேன், நான் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். கேப் அப் எடுக்கும், ஒரு சைடு வைஸ் இருக்கும். லெவல்ஸை நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு முக்கியமான லெவல் 22048, அதே மாதிரி 222,008. ஸோ 22,008லேருந்து 22,048 இதுக்குள்ளே தான் மார்க்கெட் வரும். கேப் அப் எடுக்கும், இங்கே போகும், ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும், திரும்ப கீழே வரும். கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கு 22,000 கிடைக்கும், 21,965 கிடைக்கும், திரும்பி 21,951 கிடைக்கும். திரும்பவும் மார்க்கெட் மேலே போகும். So up down up down market நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இன்றைக்கி. Up down up down market expect பண்ணலாம். எப்போ புட் சைட் போகணும்? 929 கீழே போச்சுன்னா நீங்கள் தைரியமாக புட் சைட் போங்க, கொஞ்சம் ப்ரைஸ் ஆக்ஷன் கொடுக்கும், திரும்ப மேலே போகும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். நான் பியூர் அண்ட் புட் சைடு எப்போ வருவேன்? பியூர் புட் சைடு இது கீழே தான். எது கீழே? 21,791, 21,791 கீழே தான் பியூராக நான் புட் சைடு போவேன். ஸோ அப்படி போனால் என்னோடய ஃபஸ்ட்டு டார்கெட் 21,771, 736 and 726. So மார்க்கெட்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நிஃப்டியில் ஒரு gap up followed by down side momentum. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் gap down followed by down and provided as support, then upside. So நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வாட்ச் பண்ணுங்கள், சொன்ன லெவல்ஸை நோட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நிஃப்டியோட அனாலிசிஸ் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். உங்கள் முன்னாடி இருக்கிறது நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ். நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் டவுன் சைடுன்னு சொல்லுது. எனக்கு நிஃப்டியோட open interest analysis down side சொல்லுது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ எடுத்தவொடனே குடுகுடுன்னு போயிட்டு கால் சைட் போயிடாதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் புட் சைடை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புட் சைடில் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். கேப் அப் எடுத்தாலுமே அதே சேம் தான், 15-20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி உங்களுக்கு எந்த டைரெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கிதோ, கிளியராக இருக்கோ, அந்த டைரெக்ஷனில் ட்ரேட் எடுங்க. Okay, so that's all about my answers. Thank you, bye bye and happy trading. So நீங்கள்லாம் கமெண்ட்ஸே பண்ணுறதில்ல சார், வியூஸ் பண்ணுறதில்ல. அவ்வளோ அழகாக நான் கொடுத்துட்ருக்கேன், லெவல்ஸோடு கொடுக்குறேன். நீங்கள் வேணால் போய் செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் கண்டினியூஸாக நம்ம 2 டேஸில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன். Support, resistance and price actions, no indicators, without indicators நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். But nobody is listening, no problem. Okay, இந்த குரல் அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கு ரீச் ஆனாலும் I'm very happy with that. Okay, I don't need a big subscribers, I don't need a big இது எதுவுமே எனக்கு வேணாம். ஜஸ்ட் என்னோடய வியூ உங்களை ஒரு ரெண்டு பேர் ரீச் ஆகி அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் எடுத்தீங்கன்னா கூட I'm very happy with that. So thank you, bye, thank you, bye and happy trading.